இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 29 முதல் 39 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம், வாருங்கள். அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன்.
ஆண்டின் பொதுக்காலம் 5வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், பல்வேறு பிணிகளால் வருந்தியவர்களையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணப்படுத்தினார். முதலிலே காய்ச்சல் நோயினால் படுத்திருந்த இயேசுடைய திருத்தூதரான சீமோனுடைய மாமியாரை குணப்படுத்துகிறார். பின்பு அந்த ஊரில் இருக்கக்கூடிய நோயாளர்கள் ஊர் முழுவதும் இயேசு இருந்த வீட்டின் முன்பாக கூடிக்கிட்டார்கள். அதில் பேய் பிடித்தவர்கள், நோயாளர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். அத்துணை பேரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணப்படுத்துகிறார். இப்படியாக நோயாளர்களை, தன்னை தேடி வந்த உடல் மன நோயாளர்களையெல்லாம் ஆசீர்வதித்து குணப்படுத்திய ஆண்டவர் நம்முடைய நோயிலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுப்பார். ஆம் அன்பிற்குரியவர்களே, மருந்துகளும் மருத்துவரும் கைவிட்ட நிலையிலும் கூட குணமளிக்கும் ஆண்டவர் இயேசு நம்முடைய நோய்களிலிருந்து நமக்கு விடுதலையை கொடுப்பார். மருத்துவர்களின் வழியாக, சக மனிதர்களின் வழியாக ஆண்டவர் நம்மை பல நேரங்களிலே குணப்படுத்தி இருக்கிறார். இன்னும் குணப்படுத்துவார், இன்னும் நம்மை வழி நடத்துவார். அந்த ஆண்டவரின் மீது நாம் நம்பிக்கை கொண்டவராய் இருக்கிற பொழுது அவர் நிச்சயமாக நம்மை ஆசிர்வதிப்பார். முதலிலே நோய் வருகிற பொழுது நாம் உள்ளம் உடைந்து போய்விடுகிறோம். ஐயோ, எனக்கு நோய் வந்து விட்டதே என்று சொல்லி நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆம், நோய் வந்தால் இந்த வேதனை, இந்த மன உளைச்சல், இந்த மன அழுத்தம் என்பது இருக்கத்தான் செய்யும். இந்த நோயை முதலிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், எனக்கு இந்த நோய் இருக்கிறது, நான் சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலை முதலிலே வேண்டும். அதே போல நான் நலமடைந்து மீண்டும் வருவேன் என்ற ஒரு உறுதிப்பாடு நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதே போல நம்மோடு இருப்பவர்கள் நம்மை நன்றாய் கவனித்துக் கொள்ளுகிறார்கள், நிச்சயமாக நான் உறுதியாக இந்த நோயிலிருந்து மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையும் அன்பும் நன்றி உணர்வும் இந்த உறவினர்களின் மீது இருக்க வேண்டும்.
இப்படியாக இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார். ஏனென்றால் நமக்காக நாம் ஜெபிக்கிறோமோ இல்லையோ, நோயாளர்களுக்காக இதோ ஆலயத்திலே திருச்சபையாய் இணைந்து ஜெபிக்கிறார்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஜெபிக்கிறார்கள், எத்தனையோ நபர்கள் நமக்காக ஜெபிக்கிறார்கள். அந்த ஜெபத்திற்கென்று ஒரு பலன் உண்டு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் நோயாளர்களுக்காய் நாம் ஜெபிக்கிறோம், ஜெபமாலை ஒப்பு கொடுக்கிறோம். அகில உலக திருச்சபை முழுவதுமாக இந்த நோயாளருக்காய் ஜெபிக்கிறது. எனவே அந்த ஜெபத்தின் ஆசீர்வாதமாக நாம் நலம் பெறுவோம். அன்பிற்குரியவர்களே, ஜெபத்திற்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு வல்லமை இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசுடைய சீடர்கள் கேட்ட பொழுது, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் இயேசுவே என்று சொன்ன பொழுது, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக என்ற ஒரு அருமையான ஜெபத்தை நமக்கு ஆண்டவர் இயேசுவே கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே நாம் எல்லா நேரங்களிலும், குறிப்பாக காலை எழுந்தவுடன் ஆண்டவருக்கு நாம் இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். இரவு படுக்கைக்கு செல்லும் முன்பாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி, இந்த நாளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எனக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி, இந்த இரவை ஆசீர்வதியும் என்று சிறிய அளவிலாவது நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்கிற பொழுது இன்னும் நம்முடைய மனதிற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும். ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், இப்படியாக நோயாளர்களை குணப்படுத்திவிட்டு, இந்த குணப்படுத்தக்கூடிய பணியை செய்துவிட்டு விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். எதற்காக? இறைவனிடம் வேண்டுவதற்காக, ஜெபம் செய்வதற்காக தனிமையான ஒரு இடத்தில் இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு பகல் முழுவதுமாக மக்களை சந்திக்கிறார், நோயாளர்களை குணப்படுத்துகிறார், பேய்களை ஓட்டுகிறார். அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவராக அவர்களுக்கு பல காரியங்களை எடுத்துரைக்கிறார். ஒரு நல்ல ஆயனாக, பரிவுள்ள தந்தையாக அவர்களிடத்திலே பேசுகிறார். அதே வேளையிலே ஜெபம் செய்ய மறக்கவில்லை. தந்தை கடவுளோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிறார். இன்று நாம் பல்வேறு விதமான சமூக அக்கறை கொண்டவர்களாக பணி செய்கிறோம். ஆனால் ஜெபிக்கிறோமா?
முழுமையான விசுவாசத்தோடு. என் அன்பிற்குரியவர்களே, நான் எத்தனை மணி நேரம் ஜெபித்தேன் என்று சொல்லுவதில் பெருமை அல்ல. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுவது அல்ல. மாறாக நம்முடைய செயல்பாடு, நம்முடைய விசுவாசம் உண்மையானதாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்திலே ஒரு ஆழமான விசுவாசம் இருக்க வேண்டும். கடமைக்காக, மற்றவர்களுக்காக, சடங்குக்காக ஜெபிப்பதை விட்டுவிட்டு மனதார முழுமையான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம் குடும்பத்தை வழிநடத்துவார், எல்லா நோய்களிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நலமளிக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளையும் நீர் ஆசீர்வதித்து எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வாரும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களிடத்தில் எத்தனையோ நபர்கள் ஜெபித்து கொள்ளுங்கள் என்று ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் இதோ இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே, உம்மை போல நாங்களும் ஜெபிக்கும்படியான ஜெப ஆவியை எங்களுக்கு தாரும். ஜெபத்தின் மீது இன்னும் அதிக நம்பிக்கை நாங்கள் கொண்டிருக்கும்படியாய் ஆசீர்வதியும். முழுமையான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் ஜெபிக்கும் மனநிலையை தருவீராக. எங்களுடைய ஜெபம் கேட்டு இந்நேரம் வரை வழிநடத்தி வரும் ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் நாங்கள் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களை ஆண்டவரே இயேசுவே நீர் தொட்டு குணப்படுத்தினீரே. இதோ இந்த நாளிலும் இவர்களை குணப்படுத்துவீராக. ஊர்கள் தோறும் நற்செய்தி அறிவித்த இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் நல்ல செய்திகளை கேட்கும்படியாய் இதோ இந்த நாளிலே ஆசிர்வதியும். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா நன்மைகளையும் எடுத்து சொல்லி ஆண்டவரே நாங்கள் உம்முடைய இறை ஆட்சியை கட்டி எழுப்பக்கூடிய உம்முடைய அருள் கருவிகளாய் இருக்கும்படியாய் ஆசிர்வதியும். இதோ குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
குடும்பங்களிலே இருக்கக்கூடிய நோய்கள், கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள், குடி போதை பழக்க வழக்கங்கள் எனும் எத்தனையோ வெளியில் சொல்ல முடியாத வேதனையான காரியங்கள் குடும்ப அன்பை, குடும்ப அமைதியை, குடும்ப மகிழ்ச்சியை சீரழித்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, நீரே இந்த குடும்பங்களை கண்ணோக்குவீராக. நீரே இந்த குடும்பங்களின் வேதனைகளை, துயரங்களை அறிந்திருக்கிறீர். இந்த நாளிலே இவருடைய துயரங்களையெல்லாம் மகிழ்ச்சியாக மாற்றித்தாரும். உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு செபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதியும், எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த தேசத்தின் உண்மையான நேர்மையான தலைவர்களாய் இவர்கள் உருவாகும்படியாய் ஆசீர்வதித்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுடைய கண்ணீரை துடைக்கவாரும். இவருடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து இன்றே இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.